சிறப்புலி நாயனார் சைவ சமய 63 நாயன்மார்களில் அந்தணர் குலத்தைச் சேர்ந்த நாயன்மார். மயிலாடுதுறை மாவட்டம் ஆக்கூர் என்ற ஊரில் தோன்றியவர் சிறப்புலி நாயனார். இப்பெருந்தகையார் நிதி மழை மாறி போல் ஈந்து உவக்கும் வள்ளலாய் திகழ்ந்தார். சிவனடியார்கள் மேல் பேரன்புடையவராக விளங்கினார். அடியார்களை எதிர்கொண்டு வணங்கி இன்சொல் கூறி திருவமுது அளிப்பார். அவர்கள் விரும்புவதை குறைவரக் கொடுத்து மகிழ்வார். ஆக்கூர் தான்தோன்றீஸ்வரருக்கு ஆயிரத்தில் ஒருவர் என்ற பெயரும் உண்டு. சிறப்புலி நாயனார் சிவனடியார்களை வணங்கி அவர்களுக்கு அறுசுவை உணவு கொடுப்பது வழக்கம். ஒரு சமயம் 1000 அடியார்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு அதற்கான ஏற்பாடுகளைச் செய்தார். 999 அடியார்கள் வந்துவிட்டார்கள். இன்னும் ஒரு அடியார் வரவேண்டுமே என கலங்கி இறைவனிடம் முறையிட்டார். அப்போது இறைவன் தானே வயதான ஒரு சிவனடியாராக வந்து சிறப்புலி நாயனாரின் வேண்டுதலை பூர்த்தி செய்தார். இறைவன் அந்த ஆயிரவர்களில் ஒருவராக காட்சி தந்ததால் ஆயிரத்துள் ஒருவர் என்றும் வழங்கப்படுகிறார். அன்று இரவு சிவன் இவரது கனவில் தோன்றி ஆயிரமாவது நாம்தான் என்றார். இவர் வாழ்நாள் முழுவதும் திருவைந்தெழுத்தோதி சிவபெருமான் திருவடி நீழலை அடைந்தார்.
இதுபோல ஆன்மீக தகவலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி.